நடிகை கனகா சினிமாவை விட்டு விலகி இருக்கும் நிலையில் சமீபத்தில் அவருடைய புகைப்படம் இணையதளத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு வருது. கரகாட்டன் திரைப்படத்தில் பார்த்த கனகாவா இது அப்படின்னு ரசிகர்கள் அதிர்ச்சியாகும் அளவிற்கு அவர் மாறி இருக்கிறாங்க. 80 காலகட்டத்தில் தொடங்கி 90கள் காலகட்டம் வரைக்கும் உச்சத்தில் இருந்த நடிகை கனகா சமீபத்தில் சினிமாவை விட்டு விலகியிருந்தாங்க. இவர் நடித்த கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் இவருடைய நடிப்பை பார்த்து இவருக்கு ரசிகர்களாக மாறிய இளைஞர்கள் ஏராளம். கரகாட்டக்காரன் திரைப்படம் வெளியாகி எத்தனையோ வருடங்களாகி இருந்தாலும் கரகாட்டக்காரன் திரைப்படம் பார்க்கும்போது இப்போதும் கனகாவை தேடிக்கொண்டிருக்கும் ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. புகழின் உச்சத்தில் வலம் வந்த நடிகை கனகா அவருக்கு தொடர்ச்சியாக வந்த ஏமாற்றங்கள் மற்றும் கஷ்டங்கள் காரணமாகவே சினிமாவை விட்டு விலகி வீட்டிற்குள்ளே இருந்து வர்றாங்க. சில வருடங்களாகவே அவர் பற்றிய செய்திகள் பெரிய அளவில் இல்லாமல் இருக்கும் நிலையில ஒரு சில யூடியூபர்கள் மற்றும் சினிமா விமர்சகர்கள் கனகாவின் கடந்த கால வாழ்க்கை குறித்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்துட்டு வர்றாங்க. சமீபத்தில் கூட நடிகை குட்டி பத்மினி தான் நடிகை கனகாவை நேரில் சந்தித்ததாகவும் அவரோடு ஐஸ்கிரீம் பார்லரில் ஒன்றாக அமர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் அப்படின்னு கனகாவோடு எடுத்த சில புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாங்க. அதே நேரத்தில் அவரிடம் கனகாவிடம் பேட்டி எடுங்கள் அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் குட்டி பத்மினி அதற்கான முயற்சிகள் எடுத்த போது கனகா தரப்பிலிருந்து அவருக்கு ரெஸ்பான்ஸ் செய்யப்படலை அப்படின்னு குட்டி பத்மினி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. கனகா சக்திவேல், பெரிய குடும்பம், செந்தூர தேவி என்று 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. அவருடைய அம்மா நடிகை தேவிகா. கரகாட்டன் திரைப்படத்தில் கனகா அறிமுகமாகும் போது நடிகை தேவிகாவின் மகள் கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் நடிக்கிறார் அப்படின்னு அந்த நேரத்தில் செய்திகள் எழுதப்பட்டுச்சு. ஆனால் அந்த திரைப்படம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து கனகாவின் அம்மா தான் தேவிகா அப்படின்னு எழுதும் நிலைதான் மாறிச்சு. கடைசியாக 1999ஆம் ஆண்டு வெளியான விரலுக்கேத்த வீக்கம் என்ற திரைப்படத்தில் நடிச்சுட்டு சினிமாவை விட்டு விலகியிருந்தாங்க. அம்மா மீது அதிகமான பாசம் வைத்திருந்த கனகா அந்த நேரத்தில் எந்த பேட்டியில் என்றாலும் அம்மாவோடு தான் கொடுப்பார். அம்மா இல்லை என்றால் நான் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அம்மாவோடு தான் செல்வார். ஆனால் கனகாவின் அம்மாவும் கனகாவின் அப்பாவும் தனித்தனியாகத்தான் பிரிந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. கனகா நடிப்பது அவருடைய அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அது போல கனகா அவர் நடிக்கும் திரைப்படத்தில் கதாநாயகன் இறப்பது போல காட்சிகள் இருந்தால் அந்த காட்சிகளை பார்த்து உடனே அழுதுடுவாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாருக்காவது அடிபட்டால் கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அப்படின்னு நடிகை கனகா கூட சொல்லியிருக்கிறாங்க. சினிமாவை விட்டு கனகா விலகி இருந்தாலும் அவருடைய அம்மாவோடு தான் வசிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் கடந்த 2002ஆம் ஆண்டு கனகாவிற்கு எல்லாமுமாக இருந்த அவருடைய அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இன்னும் ரொம்ப வருஷம் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்கன்னு நம்பிக்கொண்டிருந்த கனகாவிற்கு அவருடைய அம்மா இறப்பு பெரிய அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் கொடுத்துச்சு. கை நிறைய சொத்துக்கள் இருந்தாலும் தான் வாழ்ந்த வீட்டிற்குள் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இல்லாமல் தனிமையில் வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் கனகாவை தேடி அவருடைய அப்பா வந்தபோது கூட நீங்கள் என்னுடைய அம்மாவை விட்டு விட்டு போனவர், என்னுடைய சொத்துக்காகத்தானே இப்போ வந்திருக்கிறீங்க அப்படின்னு பெரிய பிரச்சனையும் செஞ்சுருந்தாங்க. அதற்கு பிறகு கனகாவும் அவருடைய அப்பாவும் சொத்து பிரச்சனை காரணமாக கோர்ட்டு ஏறி அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கனகா பேட்டிகளிலும் பேசியிருப்பாங்க. அதுபோல கனகாவிற்கு திடீர் திருமணம் நடந்தது. அந்த திருமணம் முடிந்து 15 நாளில் அவருடைய கணவர் காணாமல் போய்விட்டார் அப்படின்னு செய்திகள் பரவிச்சு. அந்த நேரத்தில் தான் கனகா அவருடைய அம்மாவின் ஆவியுடன் பேச முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திகளும் வெளியாச்சு. அதைத் தொடர்ந்து கடந்த 2003ஆம் ஆண்டு கனகா கேன்சரால் இறந்து விட்டார் என்ற வதந்திகள் கூட பரம்பிச்சு. அப்போ கூட கனகா, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், வீட்டில் தனிமையில் இருக்கிறேன், என் சொத்துக்களை கைப்பற்ற என்னுடைய அப்பா தான் இந்த மாதிரியான வதந்திகளை பரப்பிவிட்டிருக்கிறார் என்று பேட்டி கொடுத்திருந்தார். அதற்கு அவருடைய தந்தை, என்னுடைய மகள் கனகா என்னை தவறான நபர் போல சமூகத்தில் சித்தரிக்க விரும்புகிறார் என்று கனகா மீதே போலீஸ்ல புகார் கொடுத்திருந்தாரு. தன்னுடைய அம்மா தேவிகா இறந்த பிறகு கனகா சந்தித்தது எல்லாமே பிரச்சனைகள் தான் என்பதாலேயே என்னவோ அவர் அதற்கு பிறகு யாருடனும் நட்பு பாராட்டாமல் தனியாகவே வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில சென்னையில் உள்ள ஷாப்பிங் மால் ஒன்றில் ரசிகர் ஒருவருடன் கனகா எடுத்துக்கொண்ட புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாயிட்டு வருது.